ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதினாலாம் நாள் எழுபத்தெட்டு பேருந்துகளில் மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு மத்திய சேம காவல் படையினர் ஸ்ரீநகர் ஜம்மு தேசிய நெடுஞ்சாலை வழியாக ஜம்மு காஷ்மீர் சென்று கொண்டிருந்தனர். ஜம்முவிலிருந்து கிளம்பி செல்லும் வழியில் இந்திய நேரப்படி பதினைந்து பதினைந்து மணியளவில் லேத்திபோரா என்ற அவந்திபோரா பகுதிகளுக்கு மகேந்திரா ஸ்கார்பியோ வகை சிற்றொன்று படையினரின் பேருந்து ஒன்றில் மோதி வெடித்தது. இந்த சிற்றுந்தில் சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோ எடை கொண்ட வெடிபொருட்கள் இருந்ததாகவும் அதனை அகமது தார் என்பவர் ஓட்டி வந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்தன. இந்த தாக்குதலில் எழுபத்தி ஆறாவது பட்டாலியனைச் சேர்ந்த நாற்பதற்கும் மேற்பட்ட காவல் படையினர் இறந்ததாக செய்திகள் தெரிவித்தன. இத்தாக்குதலை ஏற்படுத்திய அதில் அகமது தார் என்பவரே ககபோரா பகுதியைச் சேர்ந்த இருபது வயது உடையவராவார். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த பன்னிரண்டு வீரர்களும், ராஜஸ்தானை சேர்ந்த ஐந்து வீரர்களும், பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த நான்கு வீரர்களும், தமிழ்நாடு, மேற்கு வங்கம், மகாராஷ்டிரா, உத்தரகண்ட், ஒடிஷா மற்றும் பீகார் மாநிலங்களைச் சேர்ந்த தலா இரண்டு வீரர்களும், அசாம், கேரளா, கர்நாடகா, மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மாநிலங்களைச் சேர்ந்த தலா ஒரு வீரர்களும் இத்தாக்குதலில் இறந்துள்ளதாக அடையாளம் காணப்பட்டனர். அதில் தூத்துக்குடி மாவட்டம் சவலாப்பேரியைச் சேர்ந்த கணபதி என்பவரது மகன் கா சுப்பிரமணியன் வயது இருபத்தெட்டு மற்றும் அரியலூர் மாவட்டம் கார்குடியைச் சேர்ந்த சின்னையன் என்பவரது மகன் சி சிவசந்திரன் என்பவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த.